நன்றி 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 நன்றிண்ணா நன்றிண்ணா. அப்புறம் பார்க்குறேண்ணா. இருங்க இருங்க இருங்க, போங்கம்மா.
இருங்க இருங்க, நவருங்க நவருங்க.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை சிறப்பாக சென்னையிலே இருக்கக்கூடிய தமிழகத்தை இன்றைக்கு நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவருடைய தலைமையிலே இந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்தை சிறப்பாக கொண்டாடிவிட்டு இன்று இல்லை என்றாலும் இந்த நாட்டை ஆளுகின்ற முதல்வர் இருக்கின்றார் மாற்றுத்திறனாளிகளை காப்பாற்றுவதற்கு என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இன்றைக்கு உலக அளவிலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இன்றைக்கு இடஒதுக்கீடிலிருந்து இடஒதுக்கீடிலே முன்னுரிமை கொடுத்து, அதே போல வீடுகள் ஒதுக்குவதாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து, வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை கொடுத்து, இன்னும் ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய பிள்ளைகளைப் போல இன்றைக்கு நம்மளுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு ஆதரவுகரம் நீட்டி உங்களுக்கெல்லாம் அந்த பெயரை இன்னொரு பெயரை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகள் என்று இன்றைக்கு உலக அளவிலே மதிக்கத்தக்க வகையிலே இன்றைக்கு உங்களுக்கு பெயர் மாற்றம் செய்தது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளிவிளக்கை ஏற்றி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்றி இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு தினமும் எந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அதே மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற உதாரணத்திற்கு டாய்லெட்டை கட்டுவதாக இருந்தாலும் அதிலே மாற்றுத்திறனாளிகள் சென்ற அமர்வார்கள், மாற்றுத்திறனாளிகள் பயனடைகின்ற வகையிலே செய்ய வேண்டும். அதே போல பஸ்ஸிலே ஏறுவதாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் அதிலே சுலபமாக செல்ல வேண்டும். அதே போல நீங்கள் வாக்களிப்பதாக இருந்தாலும், வாக்களிக்க செல்வதாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் உங்களெல்லாம் அவருடைய குழந்தைகளைப் போல இன்றைக்கு கவனித்துக் கொண்டு உங்களுக்கு இன்றைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளிலே இடஒதுக்கீடு கொடுத்து உங்களுக்கு இன்றைக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர் அவர்களுடைய வாழ்த்தி, அதே தினத்திலே உங்களையும் வாழ்த்தி என்றைக்கும் தமிழக அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள் தொடருங்கள் என்று வாழ்த்தி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் சிலைக்கு முன்பாக நமது தெற்கத்திய மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நல சங்கத்தின் சார்பாக உலக மாற்றுத்திறனாளிகளுடைய தினத்தை முன்னிட்டு இன்று சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் ஒன்று கூடி சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் பொறுத்து 1981ஆம் ஆண்டும் 1992ஆம் ஆண்டும் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஐநா சபையில் அறிவித்தார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நமது தமிழக முதல்வர்கள் தான், அவர்கள் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளை தன்னுடைய பிள்ளைகள் போல் கருதி அவர்களுக்கும் எல்லா துறைகளையும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இன்றைய தினம் அவர்கள் நேற்றைய தினம் சென்னையிலே அவர்களை வரவழைத்து அனைவர்களுக்கும் இனிப்பு வழங்கி அவர்களோட ஒரு சந்தோஷமாக நேற்றைய தினத்தை கொண்டாடினார்கள். இந்த வகையிலே மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இன்றைய தினம் தமிழக முதல்வர்களுக்கு நன்றி கூறி கொள்கிறோம்.
எல்லாருக்கும் எல்லாங்கிற கொள்கையை வந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டு வர மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர். இந்த வகையில நம்ம மாற்றுத்திறனாளிகளும் சமூகத்துல உயர்ந்து நிற்கணும், அவங்களுக்கும் சம உரிமை வேணுங்கிறதுக்காக அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளோட நேற்று மாற்றுத்திறனாளிகள் தினத்தை வந்து எல்லாரையும் அங்கேயே வர வச்சு அவங்களோட இனிப்பு வழங்கி கொண்டாடுறாங்க, அவங்களை கௌரவிச்சு சிறப்பிச்சாங்க. இன்னைக்கு அந்த வகையில கேக் வெட்டி எல்லாரும் கொண்டாடுவோம். அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பட்டுக்கோட்டையில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து ஒரு பேரணியை வந்து நான் இருக்கிறேன், நீங்கள் வாங்க, அந்த லக்கில் நின்னாவே நமக்கு தெரியாது, நீங்கள் வாங்க, வந்து பேரணியாக வந்துடலாம் அப்படின்னு சொன்ன நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அண்ணா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது எங்களுக்கு தோளோட தோள் நிற்கும். இதுதான் ஒரு உறுதியான ஒரு உறுதியாக இருக்கிறது. நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டது அங்கே மட்டும். ஆனால் அண்ணன் என்ன சொன்னாங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் பேரணியே நடத்திடலாம், நான் இருக்கேன் வாங்கன்னு சொல்லி நீங்கள் தட்டி கொடுத்து உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், நம்ம நகரமன்ற தலைவர் அம்மா அவர்களுக்கும், நகர செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், நம்ம கவுன்சிலர் அண்ணன் அவர்களுக்கும், நம்ம சட்டை ஒரு தோளோட தோள் நின்று எங்க இந்த 2020 இந்த சங்கத்தை தொடங்கும் போது
போட்டோ நல்லா போட்டாங்களா எடுத்துக்கிட்டீங்களா? தம்பியா? தம்பி அவருக்கு.
மேடம் எல்லாருக்கும் கொடுங்க மேடம், எல்லாருக்கும் கொடுங்க.
அம்மா அம்மா இங்கிட்ட எடுங்கம்மா.
உலக மாற்றுத்திறனாளி தினம் சமூக நீதியை வழங்கிய மாண்பு முதல்வர், சமூக நீதியை வழங்கிய மாண்பு முதல்வர், உலக மாற்றுத்திறனாளி தினம், நெற்கதிர் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நலச்சங்கம், நெற்கதிர் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நலச்சங்கம், நெற்கதிர் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நலச்சங்கம், சமூக நீதி, சமூக நீதி ஓங்குக, சமூக நீதி ஓங்குக, சமூக நீதி அரசு ஓங்குக.
நவருங்க ஐயா, நவருங்க.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம்.
Right right.
Balu Balu sir, Prabha Balu Prabha, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ ஓகே.
நேற்றைய தினம் உலக மாற்றுத்திறனாளி தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாண்புமிகு முதல்வர் உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு அளித்து நியமிக்கப்பட்ட கவுன்சிலர்கள் நேரடியாக சென்று மாண்புமிகு முதல்வரை ஆயிரக்கணத்துக்கு மேல் போய் சென்று சமூக நீதியின் முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அங்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு நான் வழங்கியது கருணை அல்ல, உரிமை. உங்களுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னார்கள். துணை முதலமைச்சர் சட்டமன்றத்திலே கன்னி பேச்சிலே சொல்லப்பட்ட உள்ளாட்சியின் இடஒதுக்கீடு, தனி மாற்றுத்திறனாளிக்கான தனி ஆணையர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி கமிஷன் எப்படி என்னென்ன சொன்னார்களோ அத்தனை கோரிக்கையை முதல்வர் இன்று நடைமுறைப்படுத்தி செய்துள்ளார். அதனை முன்னிட்டு இன்று பட்டுக்கோட்டையிலே மாபெரும் நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் 3 இயக்கத்தின் சார்பாக ஆயிரக்கணக்கானோர் பேரணி நடத்தி சமூக நீதியை மணிக்கூட்டிலிருந்து பேரணி நடத்தி சமூக நீதியை நிரூபித்த பெரியார் சிலை முன்னிலையில் சுமார் 10 கிலோ எடையுள்ள கேக்கை வெட்டி மகிழ்ச்சியை நாங்கள் வெளிப்படுத்தினோம். வாத்தியம் முழங்க எங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினோம். இந்த தருணத்திலே சமூக நீதி மாற்றுத்திறனாளி முதல்வர், சமூக நீதிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு துறைகளில் 13 ஆண்டு காலத்துக்கு மேல் பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்களை அரசாணை 151 பயன்படுத்தி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் அரசாணை 24 முழுமையாக ரத்து செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். வருவாய்த்துறையாக வழங்கக்கூடிய 1500 ரூபாய் உதவித்தொகையை 3000ஆகவும், மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய 2000 ரூபாயை 4000ஆகவும் மற்றும் 100 நாள் வேலையில் பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தினசரி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். பின்னடைவு காலி பணிகளை இடஒதுக்கீடு படி மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பணி வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிக்கும் அனைத்தையும் வழங்க 60க்கும் மேற்பட்ட அரசாணை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரத்தை இன்று உறுதி செய்தார் என்ற நற்பெயரோட மறுபடியும் ஆட்சி அமைய வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் இந்த அரசுக்கு, கழக அரசுக்கு முழு ஒற்றுமையோடு ஒத்துழைப்போடு நாங்கள் இருப்போம் என்று வாக்குறுதி அளிக்கின்றோம். பேர் பஹாத் முகமது, நெற்கதிர் மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கத்துறை மாவட்ட தலைவர்.
இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு முதல்வர் நம்மளுக்கு இருக்கின்றார். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வாழ்க்கை நடைமுறையிலே நம்மளுக்கு பக்கபலமாக இன்றைக்கு தமிழக முதல்வர் இருக்கின்றார் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி அவர்களோடு நேற்று இந்த தினத்தை கொண்டாடி இனிப்பு வழங்கி அவர்களோடு கொண்டாடிய நம்மளுடைய முதல்வர் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இன்றைக்கு வாழுகின்ற இந்த தருணத்திலே அரசினுடைய திட்டங்களிலே ஒவ்வொரு திட்டங்களாக இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய கவர்மெண்ட்டு 63 ஜிஓக்கள் இன்றைக்கு தமிழக முதல்வர் மூலம் துணை முதல்வர் மூலமாக அறிவிக்கப்பட்டு இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சித்துறையிலே பிரதிநிதித்துவமாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா வகையிலையும் வீடு கொடுக்கின்ற திட்டமாக இருந்தாலும் அதிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலிடமாக கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கு உதவித்தொகையாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இன்றைக்கு 3 சக்கர வாகனமாக இருந்தாலும் அது மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்து, மோட்டார் வாகனமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்பிக்கையோடு வாழுகின்ற ஒரு தருணத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள், இதற்கு முன்பு நம்மளுடைய முன்னாள் முதல்வர் நம்மளுடைய முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை உங்களுக்கெல்லாம் மாற்றி இந்த உலகத்திலே நீங்களும் ஒரு நம்பிக்கை உரியவர்களாக வாழ்வதற்கு இன்றைக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்களை இந்த தருணத்திலே பாராட்டி இந்த தினத்தை நாம் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். போதும். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை தமிழக முதல்வரோடு கொண்டாடிவிட்டு இன்றைக்கு பட்டுக்கோட்டை பகுதியிலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் மற்றும் டிசம்பர் 3 இயக்கத்தின் மூலமாக நடைபெற்ற இந்த மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை.